மாறிவரும் மருத்துவ உலகில் சிறுநீரக பாதிப்பால் டயாலிசிஸ் தேவை அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் கோவை சிங்காநல்லூரில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையில் ஐந்து புதிய டயாலிசிஸ் கருவிகள் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் இரு டயாலிசிஸ் கருவிகள் இயங்கி வந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஐந்து டயாலிசிஸ் கருவிகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயம்புத்தூர் ஈஸ்ட் ரோட்டரி கிளப் அமைப்பின் கேரிங் ஹேண்ட்ஸ் எனும் சமூக நீதி திட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டுள்ள இம்மையத்தை ரோட்டரி கிளப் அமைப்பின் மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் செல்லா ராகவேந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். Rotary Club of Dubai Downtown, Rotary Club of Smart City ஆகிய இரு அமைப்பின் ஆதரவுடன் துவங்கப்பட்டுள்ள இம்மையத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச டயாலிசிஸ் செய்யப்பட உள்ளது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் மோகன் பிரசாத் கூறியதாவது: பொருளாதார வசதி இல்லாமல் சிறுநீரக நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சையை மலிவான முறையில் வழங்க விஜிஎம் மருத்துவமனை முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது டயாலிசிஸ் சிகிச்சையை வழங்க பல்வேறு தன்னார்வ அமைப்புகளுடன் கைகோர்த்து உள்ளது என தெரிவித்தார். பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்நிலையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவே இத்திட்டத்தை செயல்படுத்துவதுடன் தமிழக முதல்வரின் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழும் இந்த சிகிச்சையை பொதுமக்கள் இலவசமாக பெறலாம் என கூறினார். நடுத்தர மற்றும் உயர்நிலை மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒருமுறை டயாலிசிஸ் கட்டணமாக வசூலிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் சுமன், மித்ரா பிரசாத், ரோட்டரி கிளப் தலைவர் விஜயகிருஷ்ணன், ரோட்டரியன் ராஜ் சித்தார்த், ரோட்டேரியன் செல்வகுமார், ரோட்டேரியன் சஞ்சீவ் குமார் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று கோவை விஜிஎம் மருத்துவமனையில் ஒரு பொன்னான நாள். இன்னைக்கு வந்து நாம கிட்னி டயாலிசிஸ் யூனிட் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து இலவசமாக ஏழை நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ரோட்டரி குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் மூலமாக. ஸோ முதல்வர் காப்பீடு திட்டம் இருக்கிறவங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ. மற்றவங்களுக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சா ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு ரூபாய்கள் ஒரு டயாலிசிஸ் அந்த மாதிரி காஸ்ட் ஆகும். அது கூட நிறைய ரோட்டரி நண்பர்கள் அவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய டயாலிசிஸ் காஸ்ட்டை ஏத்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய பேருக்கு எங்களால உதவி செய்ய முடியும். அதனால இன்னைக்கு வந்து அஹ், கோவை ரோட்டரி ஈஸ்ட் சங்கமும் விஜிஎம் அறக்கட்டளையும் இணைந்து இந்த ப்ராஜெக்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் இது ஹெல்ப் பண்றாங்க, சப்போர்ட்டிவ் கிளப். அடுத்தது Dubai down town rotary club நம்ம கூட இணைந்து இதை வந்து சர்வதேச ரோட்டரியுடைய குளோபல் கிராண்ட் அறக்கட்டளையோட ப்ராஜெக்டா இதை வந்து இன்னைக்கு எங்கள் ஆளுநர் அவர்கள் அஹ், திரு செல்லா ராகவேந்திரன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். கூடவே அஹ், பழைய மு- முன்னாள் ஆளுநர் திரு டாக்டர் திரு ராஜசேகர் அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள் இந்த ப்ராஜெக்ட்ல.